வருகின்ற காலம் உங்களுக்கு நன்மை நிறைந்த காலமாக அமையட்டும். அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிறது கும்பராசி. இந்த கும்பராசிக்காரங்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரையிலும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் கும்பராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. இந்த கும்பராசி அன்பர்கள் எப்படிப்பட்டவங்கன்னா ரொம்ப திறந்த மனதுடன் பேசக்கூடியவங்க. எதையுமே மனதுக்குள்ளே ஒன்று வைத்துக்கிட்டு வெளியில் ஒன்று பேசவும் மாட்டாங்க. கள்ளம் கபடம் இல்லாமல் வெளியில் வெளிப்படையாக பேசக்கூடியவங்க இந்த கும்பராசி அன்பர்கள் அப்படின்னே சொல்லலாம். கொஞ்சம் உறுதியான முடிவு எடுக்கக்கூடியவங்க. தன்னுடைய முடிவு எப்பவுமே கரெக்டு அப்படின்னு ஒரு இடக்கூடியவங்களாகவும் இந்த கும்பராசி அன்பர்கள் இருப்பாங்க. இதை தான் மற்றவங்கெல்லாம் கொஞ்சம் பிடிவாத குணம் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. ஆனால் இவங்க ஒரு முடிவு எடுத்துட்டாங்கன்னா அதை மாற்றுறது அப்படிங்கிறது கொஞ்சம் கஷ்டம்தான். இருந்தாலும் அவங்களுடைய மனதை மாற்றி நிறைய மாற்றலாம் அப்படின்னு நினச்சோம்னா கூட அது கொஞ்சம் சிக்கலாக தான் பெரும்பாலும் அமைந்துடும். இவங்க ரொம்ப நிதானமானவங்க. எல்லாருக்கிட்டையும் பேசும்போது கூட பார்த்திங்கன்னா ஏற்றத்தாழ்வு பார்க்காம எல்லாருக்கிட்டையும் பழகக்கூடியவங்களாம் இந்த கும்பராசி அன்பர்கள் இருப்பாங்க. ஒரு சிலர்லாம் பார்த்திங்கன்னா பணக்காரர்கள் ஒரு மாதிரியும் ஏழைக்கிட்ட ஒரு மாதிரி பேசுவாங்க. ஆனால் இந்த கும்பராசி அன்பர்களுக்கு தனக்கு பிடித்திருக்கா, அவங்களுடைய குணம் நமக்கு ரொம்ப பிடிச்சிருக்கா, அது மட்டும் தான் பார்ப்பாங்க. அவங்க பணக்காரரா ஏழையா அப்படிங்கிறதெல்லாம் பார்க்க மாட்டாங்க. எல்லாருக்கிட்டையுமே கள்ளம் கபடம் இல்லாமல் பழகக்கூடியவங்க இந்த கும்பராசி அன்பர்கள். அதே மாதிரி கடினமான உழைப்பாளிகள், உழைச்சி முன்னுக்கு வரணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க, உழைப்புக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்கக்கூடியவங்கன்னா இந்த கும்பராசி அன்பர்களை சொல்லலாம். எல்லாரும் பார்த்திங்கன்னா ஒரு இடத்துக்கு போனோம்னா அப்படி நீட்டாக போகணும், நீட்டாக வரணும் அப்படிங்கிற மாதிரி நினைப்போம். ஆனால் கும்பராசி அன்பர்களை பொறுத்த வரையிலும் அந்த வேலையை கரெக்டாக செஞ்சுருக்கனா அதை தான் முதல்ல பார்ப்பாங்க. வேலை கரெக்டாக நடந்திருக்கா, கரெக்டாக செஞ்சுருக்கனா அப்படிங்கிற மாதிரி தான் கேள்வி கேட்கக்கூடியவங்கள இந்த கும்பராசி அன்பர்கள் இருப்பாங்க. கடினமான உழைப்பாளிகள். சரி, இவங்களுக்கு வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த கும்பராசி அன்பர்களுக்கு இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் பிரச்சனை நிறைந்த வாரமாக அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். உங்களுடைய காரியங்களில் கூட சின்ன சின்ன தடைகள், நீங்கள் ஒரு முடிவு எடுத்து வைத்திருப்பீங்க, அதில் சின்ன சின்ன தடைகளை தாண்டி தான் வெற்றி பெறக்கூடிய ஒரு சூழ்நிலை இந்த வாரத்தில் அமைந்துடும். வேலையில் கூட ஒரு சில பிரச்சனைகள் வரக்கூடிய ஒரு சூழ்நிலையில இந்த வாரத்தில் அமையும். மேலதிகாரிகிட்ட பேசும்போது கூட உங்களால் சமாளிக்க முடியாது. எப்பவுமே நீங்கள் மேலதிகாரிகிட்ட பேசும்போது ஓரளவுக்கு சமாளிச்சிருவீங்க. ஆனால் இந்த டைம் பார்த்தீங்கன்னா சமாளிக்க முடியாத அளவுக்கு சின்ன சின்ன பிரச்சனைகள் அதிகமாகக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. உடல் ஆரோக்கியத்திலும் கூட சின்ன சின்ன பிரச்சனைகள் வரக்கூடிய சூழ்நிலையெல்லாம் இருக்குது. அலுவலகத்தில் பார்த்தீங்கன்னா பிரச்சனை அப்படின்னு வீட்டில் வந்து சொன்னால் கூட வீட்டில் இருக்கிறவங்க புரிஞ்சிக்க மாட்டாங்க. அலுவலகத்தில் இந்த மாதிரி பிரச்சனை நடந்துகிட்ருக்கு, அதனால் கொஞ்சம் நான் அப்படி இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னீங்கன்னா கூட வீட்டில் இருக்கவங்க அதை புரிந்து கொள்ள மாட்டாங்க. வீட்டில் இருக்கிற பிரச்சனையை மீண்டும் உங்ககிட்ட திரிக்க ஆரம்பிச்சிருவாங்க. அதனால் இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் எல்லா பக்கமும் கொஞ்சம் பிரச்சனையாக முடியக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. வீட்டு சூழலும் சரி, அலுவலக சூழ்நிலையும் சரி, சின்ன சின்ன பிரச்சனைகள் வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. அதனால் முடிந்த அளவுக்கு கொஞ்சம் நிதானமாகவும் சிந்தித்தும் செயல்படுங்க. பெரிய பாதிப்பு எதுவும் வராது. தலைமை போட்டு பாடாக படுத்துறதை விட கொஞ்சம் நிதானமாக யோசிச்சிங்கன்னா, சூழ்நிலையை அறிந்து அதற்கேற்ப செயல்பட்டீங்கன்னா கண்டிப்பாக வருகின்ற நாட்கள் உங்களுக்கு மகிழ்ச்சி நிறைந்த நாட்களாக அமையும். வேறு வழி கிடையாது. அதனால் கொஞ்சம் நிதானமாக யோசித்து செயல்படுங்க. அதே மாதிரி மாணவர்களை பொறுத்தவரையிலும் கல்வியில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். ஆரோக்கியத்துலேயும் ஒரு சிலருக்கெல்லாம் இருந்த பிரச்சனையெல்லாம் சரியாகி நல்ல ஒரு முன்னேற்றத்தை இந்த வாரத்தில் நீங்கள் எதிர்பார்க்கலாம். தேர்வெல்லாம் எழுதும்போது கூட சின்ன சின்ன பிரச்சனைகள், இது கரெக்டாக நம்ம எழுதியிருக்கிறோமா அப்படிங்கிற மாதிரி ஒரு மனநிலை வரும். இருந்தாலும் ஓரளவுக்கு நீங்கள் கரெக்டாக எழுதிடுவீங்க. ரொம்பவும் உடல் நலத்தில் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன பிரச்சனைகள் வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. ஒரு சிலருக்கெல்லாம் மருத்துவ செலவு செய்யக்கூடிய ஒரு சூழ்நிலையும் இருக்குது. உங்களுடைய உறவுகள் உங்களுக்கு பக்கபலமாக இருப்பாங்க. இருந்தாலும் அதில் கொஞ்சம் கவனமாக இருக்கக்கூடிய சூழ்நிலை இந்த கும்பராசி அன்பர்களுக்கு அமைந்திருக்கும். உங்களுடைய கஷ்டத்தில் பாதி சரியாயிரும் இந்த வாரத்தை பொறுத்த வரையிலுமே. இந்த கும்பராசி அன்பர்களை பொறுத்தவரையிலும் உங்களுடைய ராசி அதிபதி பாக்கிய அதிபதி வந்து சுக்கிரன் தன குடும்பஸ்தானத்தில் உச்சம் பெற்று இருக்கிறது ரொம்ப சிறப்பு. அதனால் இந்த வாரத்தில் ஓரளவுக்கு உங்களுடைய பிரச்சனை சரியாகக்கூடிய வாரமாக அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். ராகு பகவான் ரெண்டில் இருந்தாலும் ராகுவோடு சுக்கிரன் இணைந்திருப்பது நல்லது தான். அதோடு புதனும் இணைந்திருப்பது ரொம்ப சிறப்பான பலன்கள் கிடைக்கும். ஆனாலும் பெரும்பாலான கிரகங்கள் கும்பராசிக்கு சாதகமாக இல்லை என்பதனால சின்ன சின்ன சிரமங்களை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. ஒரு தொழிலோ வியாபாரமோ செய்கிறீங்கன்னா கூட அதில் சின்ன சின்ன தடைகள் பிரச்சனைகள் வரும். அதெல்லாம் சரி செஞ்சுட்டு அதுக்கப்புறம் தான் நீங்கள் லாபத்தை எதிர்பார்க்க முடியும். சிரமங்கள் கொஞ்சம் குறையுமே தவிர அது ஓடி போயிடும் அல்லது காணாமல் போயிடும் அப்படின்லாம் சொல்ல முடியாது. இருந்தாலும் இதெல்லாம் சமாளிக்கக்கூடிய ஒரு திறமை உங்களுக்கு இந்த வாரத்தில் இருக்கும். கொடுத்த கடனெல்லாம் திருப்பி அடிச்சுட்டு ஒரு நிம்மதியான வாழ்க்கை இனி வாழ ஆரம்பிப்பீங்க அப்படின்னே சொல்லலாம். அதே மாதிரி ஒரு சிலருக்கெல்லாம் கடன் கொடுத்துட்டு திரும்பி கேட்டால் கூட கொடுக்காம இருந்திருந்தாங்க பார்த்தீங்களா, அந்த கடனெல்லாம் இந்த வாரத்தில் வசூலாகக்கூடிய சூழ்நிலை அமையும். வீடு வண்டி வாகனம் வாங்குவதற்கான யோகமெல்லாம் இருக்குது. அதற்கான முயற்சியில் ஈடுபட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக வாங்கக்கூடிய யோகம் இருக்குது. வியாபாரத்தில் கூட ஒரு புதிய ஒப்பந்தங்கள் இந்த வாரத்தில் கையெழுத்தாகும். அதனால் ரொம்ப மகிழ்ச்சிகரமாக நீங்கள் செயல்பட போகிறீங்க. எத்தனை வருமானம் வந்தாலுமே அதற்கேற்ற செலவுகளும் கூடவே வரும். அதனால் கொஞ்சம் நிம்மதி இல்லாத மாதிரி இருக்கும். ஒரு விதமான பதட்டம், நம்ம எவ்வளோ கஷ்டப்படுறோம் ஆனாலும் நம்ம கையில் பணம் தங்கவே மாட்டேங்குதே, கூடவே செலவும் வந்துடுதே அப்படிங்கிற மாதிரி ஒரு மனநிலை உங்களுக்கு இருக்கும். இப்போது மனதில் ஒரு விதமான கவலையும் அச்சமும் இருந்துக்கிட்டே இருக்கும். நம்ம எவ்வளோ பண்ணினாலும் நம்மளுடைய குடும்பத்தில் ஒரு முன்னேற்றமே வரமாட்டேங்குதே அப்படிங்கிற மாதிரி ஒரு விதமான குழப்பம், அச்சம் இதெல்லாம் வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. கொஞ்சம் தைரியமாக இருங்க. வருகின்ற நாட்கள் உங்களுக்கு சிறப்பான நாட்களாக அமையும். உஷ்ணம் சம்பந்தமான பிரச்சனைகள் வருவதற்கான ஒரு சூழ்நிலை இந்த கும்பராசி என்பவர்களுக்கு இந்த வாரத்தில் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதனால் உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் செலுத்திக்கோங்க. வீட்டில் கூட ஏதாவது சுபகாரியம் நடத்தலாம் அப்படின்னு முயற்சி பண்ணுவீங்க. அதிலெல்லாம் சின்ன சின்ன தடைகள் ஏற்படக்கூடிய சூழ்நிலை அமைந்துடும். அன்றாட பணியில் கூட பாதியிலேயே நிறுத்துகிற மாதிரி ஒரு சில சூழ்நிலையெல்லாம் அமைந்துடும். கொஞ்சம் கவனமாக இருங்க.
எக்காரணத்தை கொண்டும் மற்றவங்களுடைய பிரச்சனையில் நீங்கள் எப்பவுமே தலையிட மாட்டீங்க. ஆனால் இந்த டைமும் பார்த்தீங்கன்னா நீங்கள் தலையிடாமல் போனாலும் கூட மற்றவங்களுடைய பிரச்சனை உங்களுடைய வீடு வாசல் தேடி வரும். இதை எப்படியாவது சரி பண்ணி கொடுங்க அப்படிங்கிற மாதிரி. அதனால் முடிந்த அளவுக்கு மற்றவங்களுடைய பிரச்சனையில் நீங்கள் கொஞ்சம் தலையிடாமல் ஒதுங்கி இருக்கிறது நல்லது. அப்படி நீங்கள் பிரச்சனையில் தலையிட்டீங்க அப்படின்னா அது உங்களுக்கு பிரச்சனையாகவும் தடையாகவும் வந்து அமைஞ்சிரும். வீண் பழி சொல் வருவதற்கான ஒரு சூழ்நிலையாகவும் அது அமைந்துடும். அதனால் முடிந்த அளவுக்கு அடுத்தவங்களுடைய பிரச்சனையில் நீங்கள் தலையிட வேண்டாம். அதே மாதிரி இரவு நேர பயணங்களை கொஞ்சம் தவிர்க்கிறது நல்லது. வண்டி வாகனத்தில் செல்லும்போது ரொம்ப எச்சரிக்கையாக இருங்க. இன்னுமே உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமையணும் அப்படின்னா முன்னோர்களை தொடர்ந்து வழிபட்டுக்கிட்டு வாங்க. சனிக்கிழமையில காகத்துக்கு கொஞ்சம் அன்னம் வைத்துக்கிட்டு வாங்க. நிச்சயமாக நல்ல ஒரு பலன் கிடைக்கும். நம்பிக்கையோட இந்த ரெண்டு விஷயத்தையும் செய்து பாருங்கள். முன்னோர்களையும் சனிக்கிழமையில காகத்திற்கு அன்னம் வைக்கவும் நீங்கள் மறந்துடாதீங்க. இந்த கும்பராசியில் பிறந்த மூன்று நட்சத்திரக்காரர்களுக்குமே அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். கும்பராசியில் அவிட்டம் மூணு நான்கு பாதங்களில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் கொஞ்சம் கவனமாக செயல்படக்கூடிய ஒரு வாரமாக அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். தேவையற்ற வேலையில் இறங்கி சின்ன சின்ன சங்கடங்களுக்கு ஆளாக வேண்டிய ஒரு சூழ்நிலையில இந்த வாரத்தில் அமைந்துடும். ஒரு சிலருக்குலாம் திடீர்னு மருத்துவ செலவு ஏற்படக்கூடிய சூழ்நிலையும் இருக்குது. அதனால் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. பூர்வீக சொத்து விவகாரங்களால் சின்ன சின்ன பிரச்சனைகள் இந்த டைம் வரும். எதுலேயுமே கொஞ்சம் நிதானமாக இருந்தீங்க அப்படின்னா பெரிய பாதிப்பு எதுவும் வராது. அவசரப்பட வேண்டாம். கொஞ்சம் நிதானமாக மற்றவங்க கிட்ட கொஞ்சம் கலந்து ஆலோசிச்சுட்டு நீங்கள் முடிவு எடுக்கிறது நல்லது. சதயம் நட்சத்திரக்காரர்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்களுமே கவனமாக செயல்படக்கூடிய ஒரு நாட்களாக அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். மனம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் குழப்பம் அடைகிற மாதிரி இருக்கும். ஒரு தெளிவான முடிவு எடுக்க முடியாத மாதிரி இந்த டைம் இருக்கும். எதையுமே கொஞ்சம் தள்ளி போடுங்க. ஏன்னா மனம் குழப்பமாக இருக்கக்குள்ள நீங்கள் முக்கிய முடிவுகள் எடுத்தீங்க அப்படின்னா அது உங்களுக்கு பிரச்சனையாக முடிஞ்சிடும். அதனால் உங்களுடைய மனம் தெளிந்த பிறகு பார்த்திங்கன்னா நீங்கள் முக்கிய முடிவுகள்லாம் எடுங்க. நெருக்கடிகள் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். குடும்பத்துலேயும் சரி, வேலை செய்கிற இடத்துலையும் சரி கொஞ்சம் நெருக்கடிகள் அதிகமாக இருக்கும். அதனால் ஒரு விதமான பதட்டமும் குழப்பமும் அச்சமும் ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக இந்த அப்படின்னே சொல்லலாம். குடும்பத்தில் புதிய பிரச்சனை ஒன்று தலையெடுக்கும். அதனால் முடிந்த அளவுக்கு கொஞ்சம் நிதானமாக சிந்தித்து செயல்படுங்க. மற்றவங்களுடைய ஆலோசனையும் கொஞ்சம் கேட்டு அதற்கேற்ப செயல்படுறது நல்லது. பிள்ளைங்களுக்காக கொஞ்சம் கூடுதலாக செலவு செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலையும் இந்த வாரத்தில் அமையும். பூரட்டாதி ஒன்று ரெண்டு மூணு பாதங்களில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் குருவோட பார்வை இருக்கிறதுனால உடல் நலத்தில் இருந்த பிரச்சனை படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். உங்களுடைய செல்வாக்கு கொஞ்சம் உயர ஆரம்பிக்கும். வியாபாரத்தில் ஓரளவுக்கு முன்னேற்றத்தை இந்த வாரத்தில் நீங்கள் எதிர்பார்க்கலாம். உத்தியோகத்தில் ஏற்பட்ட பிரச்சனை ஓரளவுக்கு முடிவுக்கு வரும். இந்த வார இறுதியிலையாவது அந்த பிரச்சனை எல்லாமே சரியாகிரும். அதே மாதிரி சுப செலவுகள் கொஞ்சம் வரவதற்கான சூழல் இருக்குது. வரவு எந்த அளவுக்கு வருதோ அதற்கேற்றாற் போல் செலவுகளும் கூடவே வர்ற மாதிரி அமைந்துடும். புதிய சொத்துக்கள் வாங்கும்போது சின்ன சின்ன வில்லங்கங்கள் வருவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால் நல்லா படித்து பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் அந்த சொத்துக்களை வாங்குறது ரொம்பவும் நல்லது.
அதே மாதிரி ஒரு முறைக்கு ரெண்டு முறை நல்லா படித்து பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் கையெழுத்து போடுங்க. அதில் ஏதாவது வில்லங்கங்கள் இருக்கா அப்படிங்கிறத படித்து பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் கையெழுத்து போடுறது நல்லது. இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் கும்பராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையிலையோ அல்லது நண்பர்கள் வகையிலையோ யாராவது கும்பராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. கும்பராசியில் எந்த நட்சத்திரம் அப்படிங்கிறத தெரிவிங்க. Thank.